ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, அத்தியாயம் 18. சக்திவேலுக்கு ஆத்திரமாக வந்தது. இதைத்தானே அவள் சித்தப்பா, அப்பத்தா, அப்பச்சி எல்லாருமே சொன்னாங்க. ஆமாடா, அவ போட்ட சோத்துல தான் என் உடம்பு வளர்ந்தது. அதுக்கு என்ன இப்போ? அவ போட்ட சோத்துல உடம்ப வளர்த்த, அறிவை வளர்த்து படித்த, எல்லாம் பண்ணிட்டு கடைசியா எச்சியலை மாதிரி அவளை தூக்கி போட்டுட்டியேடா. என்னாலேயே தாங்க முடியலையே. எனக்கு பூமதியை ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்து எனக்கு பூமதினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவள் எப்பவும் ஒன்றை தான் சுற்றி சுற்றி வருவா. எனக்கு அது பிடிக்காது. நீ ஆள் அழகாக இருக்க அப்படின்னு ஒன்று அவளுக்கு பிடிக்குதுன்னு நினச்சி தான் உன் மேலே காட்டமாக இருந்தேன். ஆனால் போக போகத்தானே எனக்கு உன்மேல் பூமதிக்கு இருக்கும் பாசம் அன்பு புரிந்தது. அப்போ கூட நான் அவளை விட்டு விலக நினைக்கலை. ஆனால் அவள் படிப்பை நிறுத்திட்டு அவள் வீட்டு வேலைக்கும் மில்லு வேலைக்கும் போய் உன்னை படிக்க வச்ச போது தாண்டா அவ அம்மாவுக்கு கொடுத்த சத்தியத்துக்காக பண்ணுறான்னு தான் நான் அப்பெல்லாம் இருந்தேன். ஆனால் எப்போ நீ பூமதிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னியோ அப்போ தாண்டா நான் அவளோட காதலை, உண்மையான காதலை புரிஞ்சுக்கிட்டேன். அதுவரை அவளுக்கு உன்னைத்தான் பிடிக்கும் என்று தெரிஞ்சாலும் காதலிப்பாள்னு நான் நினைக்கலை. ஆனால் அவ பாவி பாதகத்தி, காதலிச்சா கூட பரவாயில்லை, உன்னை அவ உசுருக்குள்ளே உருக்கி வச்சிருக்கான்னு அப்புறம்தானே தெரிஞ்சது. இந்த ஊரே அவளை கேலி பண்ணி சிரிக்குது. என் அம்மாவுக்கு நல்லா தெரியும் எனக்கு பூமதியை ரொம்ப பிடிக்கும்னு. எங்கே நீ கைவிட்டதும் நான் போய் பூமதியை தான் கட்டிக்குவேன்னு சொல்ல போறேனோன்னு முந்திக்கிட்டு எங்கள் அம்மாவும் இன்னும் சில சொந்தக்காரங்களும் சேர்ந்து பூமதிக்கும் உனக்கும் தப்பான தொடர்பு இருக்குது, அதுதான் இவ்வளவு தூரம் அவளோட உழைப்பை பணத்தை வாங்கிக்கிட்டு படித்து பெரிய ஆளான நீ போனால் போகுதுன்னு வேற ஒருத்தனுக்கு காசு பணத்தை கொடுத்து அவளை தள்ளிவிட பார்க்கிறாயின்னு பேசிட்டாங்கடா, பேசிட்டாங்க. தாங்கலடா, தாங்கவே இல்லை. அவ நொறுங்கி போயிட்டா. அப்போ கூட உனக்கு நான் இருக்கேன் பூமதி, கலங்காதேன்னு சொன்னேன். எங்கே அவ கேட்கலையே. அப்போ கூட என்ன விலக்கி வச்சா, என்ன விலக்கி வச்ச மாதிரி உன்னை விலக்கி வச்சு உனக்கு உதவாமல் இருந்திருந்தா இன்னைக்கு அவளுக்கு இவ்வளவு அசிங்கம் அவமானம் வந்திருக்குமா சொல்லு? அவளுடைய ஃப்ரெண்டு எல்லாருக்கும் கல்யாணமாகி குழந்தை குட்டின்னு இருக்காங்க.
இவ இத்தனை வருடம் உனக்காக உழைச்சு ஓடா தேஞ்சது தான் மிச்சம். அவ அப்பத்தா சித்தப்பா நீ இப்படி சொன்னதும் அவளை திட்டி தீத்தாங்க. ஆனாலும் தீவிரமாக மாப்பிள்ளை பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒன்று புரியலடா. பூமதி யாரையும் கட்டிக்க மாட்டா, யார் கூடவும் அவளால் வாழ முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியல. பூமதி நடபணமாக தெரிஞ்சா. அப்படி நடபணமாவது அவ உயிரோட என் கண்ணு முன்னால் இருக்கட்டும்னு தான் அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் மிரட்டினேன். அவளை நான் தான் கட்டிக்குவேன் அப்படின்னு தகராறு பண்ணினேன். அப்புறம் எவன் அவளை கட்டுவான்? அவள் நடபிணமாவது கண்ணுக்கு முன்னால் நடமாடட்டும் அப்படின்னு நினச்சேன்டா. அவளும் ஒரு நாள் கூட நீ ஏன் எனக்கு கல்யாணம் நடக்க விடாமல் கலாட்டா பண்ணுற அப்படின்னு என்கிட்ட கேட்டது இல்லை, கேட்க மாட்டா. என்னை தாண்டி ஒருத்தன் அவளை தொட முடியாதுன்னு தெரிஞ்சு நிம்மதியாக தான் இருந்தா. இடையில என்ன ஆச்சுன்னு தெரியலை. நான் அசந்த நேரம் பார்த்து அவள் அப்பத்தா சித்தப்பா அப்பச்சி 3 பேரும் சேர்ந்து அவளுக்கு நல்லது பண்ணுறதா நினச்சி அவளை என் கண்ணுக்கு படாமல் எங்கேயோ கொண்டு போய் மறைச்சிட்டானுங்க. மொட்டா பயலுக. அவனுங்களுக்கு தெரியலை, பூமதின்ற நெருப்பை தொட முடியாது. அந்த நெருப்பை நெருப்புங்கிற சக்தி நீதான் தொட முடியும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியலை. இவங்களுக்கு தெரியாமல் அவள் ஏதோ ஒரு பிளான்ல தான் போயிருக்கிறா. ஏண்டா பூமதிக்கு என்னடா குறைச்சல் சொல்லு? நீ ரொம்ப ரொம்ப அழகு, அதுக்காக தேவதை மாதிரி இருக்கிற பூமதியே இப்படி உன் காலால் உதச்சி தள்ளிட்டியேடா, இது நியாயமாடா சொல்லு? பாவம்டா, அவ உன்னை எந்த அளவு மனசுக்குள்ளே வச்சிருக்கான்னு அவளுக்கே தெரியாதுடா. போ போய் உனக்கு ஏற்ற மாதிரி படித்த பாலிசான டாக்டராக பார்த்து கட்டிக்க. ஆனால் இனி அவ கண்ணில் கூட பற்றாத. அது அவளுக்கும் நல்லது இல்லை, உனக்கும் நல்லது இல்லை. இதுவரை நீ அவளை உன் காலை சுற்றி வரும் பூனைக்குட்டியாக தான் பார்த்துருப்ப. இனி நீ அவளை சந்தித்தால் அவள் சீரும் சிறுத்தையாக தான் உன்கிட்ட இருப்பா. ஏன்னா உன்னால் அவள் அவ்வளவு அவமானப்பட்டு இருக்கா. இது சுயநல பூமி. ஒருத்தன் யாரோ ஒருத்தனுக்கு 10 ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுத்தா அவனுக்கு அதனால் என்ன புண்ணியம் கிடைக்கும்னு, ஏதோ புண்ணியம் கிடைக்கும்னு நம்பித்தான் செய்கிறானுங்க. ஆனால் பூமதி உன்கிட்ட அப்படி எதையும் எதிர்பார்க்கலடா, எதிர்பார்த்து செய்யலை. ஆனால் இந்த ஊர்க்காரனுங்களும் சொந்தக்காரனுங்களும் அவளை நீ மயக்கி உனக்கு உபயோகப்படுத்திக்கிட்டு தூக்கி போட்டுட்டாயின்னு நினச்சி அவளை குத்தி குதறிட்டானுங்கடா. அவனுங்களுக்கும் தெரியலை, உனக்கும் தெரியலை. பூமதிக்கு உன்மேல் உள்ள அந்த பந்தத்திற்கு எந்த பேரும் வைக்க முடியாது. ஏன்னா பருவ வயசில் வந்தால் தான் அது காதல். அவளுடைய நினைவு தெரிந்த நாளில் இருந்து அவள் அம்மா அப்பாவை விட அவள் ஒன்னத்தான் அதிகம் தேடுவா. அந்த வயதில் உண்டான பிணைப்புக்கு, அதற்கு பேர் சொல்ல முடியாத பந்தத்துக்கு அவ பட்ட பாட்டுக்கு அந்த துக்கத்தை சோகத்தை ஊருக்காக மறைச்சிக்கிட்டு இருந்தாடா. பிளான் பண்ணி அனுப்பிட்டானுங்க. அநேகமாக இதில் என் அம்மாவும் தங்கச்சிகளும் கூட்டுன்னு நினைக்கிறேன். அவளை வெளியே போய் என்னால் தேட முடியாது. தேடினா அவளுக்கு தான் இன்னும் கெட்ட பேர். போ, நீயும் போய் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க. அப்போ தான் இனி உன்னாலையும் என்னாலையும் தொந்தரவு இல்லைன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக அவள் ஊருக்கு வந்துடுவா அப்படின்னு எனக்கு தோணுது என்றான் குணசீலன். அவன் பேசினதை கேட்ட சக்திவேல் கல்லாய் சமைந்து போனான். அவனின் நிலை உணர்ந்த குணா, ஏய் சக்தி என்று உழுக்க, ம் என்று சுதாரித்த சக்தி, என்னால் நம்ப முடியலடா குணா. பூமதி பச்சை புள்ள, எனக்கு அப்படி எதுவும் தோணலடா. எனக்கு அம்மா அப்பா எல்லாமே அவதானேடா. அதனால் எனக்குள்ள அப்படி ஒரு எந்த எண்ணமும் இது வரைக்கும் வரலடா, இருந்ததே இல்லை என்றான் பரிதாபமாக. ம் ம் புரியுது. நீ இங்கே இருந்து படிக்க போன போது 10 வயசு சின்ன பொண்ணு. அதுக்கு பிறகு நீ பெருசாக இங்கே வந்து தங்கலை. உன் பார்வையில் அவள் சின்ன பொண்ணாலவே தெரிஞ்சிருக்கிறா. ஆனால் அவ பார்வையில் நீ காதலனும் இல்லை கணவனும் இல்லை, அதுக்கு மேலே ஏதோ ஒரு உறவு பந்தம். உன்னை தாண்டி அவளுக்கு எந்த உறவும் உலகமும் அவள் கண்ணுக்கு தெரிந்ததே இல்லை. நினைக்கலாம், எனக்கு மட்டும் எப்படி பூமதியை பற்றி இவ்வளவு துல்லியமாக தெரியுதுன்னு நினைக்கலாம். ஒருத்தனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அவனோட நண்பன்கிட்டயோ உறவுக்காரன்கிட்டயோ கேட்கக்கூடாதுடா. அவன் எதிரிக்கிட்ட தான் கேட்கணும். அந்த எதிரி தான் அவனை அணு அணுவாக வாட்ச் பண்ணி அவனுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் அர்த்தம் தெரியும், கண்டுபிடிப்பான். அப்படித்தான் பூமதி என்னோட எதிரி, ஏன்னா அவளுக்கு தான் என்ன பிடிக்காதே என்றான். சக்திவேல் அப்படியே மயடங்கி சரிந்தான். நடு ரோட்டில் அமர்ந்தவன், எனக்கு ஒன்றுமே புரியலடா என்றான் அப்பாவியாக. பாவம்டா, நீயும் படிப்பு படிப்புன்னு உன் வாழ்க்கை முழுக்க அதிலேயே மூழ்கிட்ட. அதனால் உனக்கு பூமதி மேலே அன்பு பாசம் வாஞ்சை வந்தது, காதல் வரலை. ஆமாம், நீ வேற எந்த பொண்ணையாவது காதலிக்கிறியா என்று குணசீலன் கேட்க, இல்லை என்றவன், இப்படி நடு ரோட்டில் நின்று பேச முடியாது, என்னை எங்கேயாவது கூட்டிப்போ என்றான் சக்திவேல். சரி வா, இனி இந்த ஊரில் நின்று என்ன பண்ண போகிறோம், நாம் சிவகங்கை போகலாம் என்று தன் வண்டியில் சக்திவேலை ஏற்றிக்கொண்டு சிவகங்கை சென்றான் குணசீலன். மிகப்பெரிய ஹோட்டலில் கொண்டு போய் வண்டியை நிறுத்தியவன், வா ரூம் போட்டு பேசலாம், இப்போத்தான் நீ நிறைய சம்பாதிக்கிறியாமே, அப்புறம் என்ன செலவு பண்ணு என்று சொல்ல ஒரு ரூம் புக் பண்ணிய சக்திவேல் வந்தவன் முதலில் குளித்து வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கொண்டு சாப்பாடு வர வச்சவன், சாப்பிடு, பூமதி வீட்டுக்கு போகிறோம்னு நான் நேராக பஸ்ஸில் இருந்து இறங்கி வீட்டுக்கு போனேன்.
என்று அங்கே நடந்தது, அப்பச்சி சொன்னது எல்லாம் சொன்னான். ஏண்டா நீ நல்லா வெளிநாட்டில் சம்பாதிக்கிறதா சொன்னானுங்க, ஒரு கார் கூடவா நீ இன்னும் வாங்கலை என்று குணசீலன் கேட்க, இல்லடா என்கிட்ட பணம் இருக்குது, அதுவும் இந்த ஒரு வருஷமாக பல நாடுகளுக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணி நிறைய பணம் சேர்க்கத்தான் ஓடி ஓடி உழைச்சேன். இதுவரை நான் சம்பாதித்ததை அப்படியே சேர்த்து தாண்டா வச்சிருக்கேன். அதில் இருந்து ஒரு ரூபா கூட நான் எடுத்து அனாவசியமாக செலவு பண்ணலை. எல்லாம் பூமதிக்குத்தான். என்னோட ஒரே ஆசை, லட்சியம், கனவு எல்லாமே பூமதியை சந்தோஷமாக மகாராணி மாதிரி வாழ வைக்கணும். அதுக்காகத்தான் இன்னும் வெளிநாட்டிலேயே வேலை பார்க்கிறேன். ஏனென்றால் வெளிநாட்டில் சம்பாதிக்கும் சம்பளமும் அதிகம், ஆப்ரேஷனுக்கு வாங்கும் காசும் அதிகம் என்றான். சாப்பிட்டு கொண்டே இதை கேட்ட குணசீலன் சிரித்தான். என்னடா சிரிக்கிற என்று சக்திவேல் கேட்க, இல்லை, சின்ன வயசில் ஒரு கதை கேட்டிருக்கேன். ஒரு கணவன் மனைவி அன்பானவர்கள். ஒருத்தர் மேலே இன்னொருத்தருக்கு அதிக அக்கறை. ஒரு நாள் கணவன் மனைவியிடம், உனக்கு ஒரு பரிசு வாங்கி வந்திருக்கேன் என்று சொல்லி, மனைவியும் அட நானும் உங்களுக்கு ஒரு பரிசு வாங்கி வந்திருக்கேன் என்றாளாம். அப்படியா, சரி, யார் முதல்ல கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணி கணவன் மனைவியிடம் அழகான வெள்ளியால் செய்யப்பட்ட வெள்ளி ஹேர் கிளிப்பை கொடுத்து விட்டு, உன்னோட நீளமான அழகான அடர்த்தியான கூந்தலுக்கு இந்த வேலைப்பாடுகள் நிறைந்த கிளிப் நன்றாக இருக்கும் என்று கூறி கொடுத்தான். அந்த கிளிப்பை பார்த்த மனைவி திருத்திருவென்று விழிக்க, சரி நீ எனக்கு வாங்கின பரிசை கொடு என்றானாம். அவள் கைக்கடிகாரத்தில் இருக்கும் அழகான வெள்ளி செயினை எடுத்து காட்ட இப்ப கணவன் முழித்தான். ஒன்று ரெண்டு பேரும் கேட்க கணவன் முழித்தான். ஏன்னு ரெண்டு பேரும் கேட்க மனைவி தன் தலையில் கட்டியிருந்த ரிப்பனை அவிழ்க்க அவளுடைய இடைவரை இருந்த அழகான முடி இல்லை, தோள் வரை வெட்டி இருந்தாள். ஏய் என்ன ஆச்சு, ஏன் முடிய வெட்டின என்று கணவன் கேட்க, ரொம்ப நாளாக உங்கள் வாட்சு செயின் அருந்து போய் கட்டாமலே வாட்சை வச்சிருந்தீங்க, அதுதான் சும்மா தானே முடி நீளமாக இருக்குது அப்படின்னு அதை வெட்டி சௌரி முடிக்காரனுக்கு கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்கி உங்களுக்கு இந்த அழகான வாட்சு செயினை வாங்கினேன் என்றாள். அடடா என்ற கணவன், உன்னோட நீண்ட அழகான முடியை கிளிப் போட்டால் அழகாக இருக்கும் என்று தான் என்னோட செயின் அந்து போன வாட்சை கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த கிளிப் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னானாம். இந்த கதையில இருந்து உனக்கு என்ன புரியுது?
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துக்கிட்ட பரிசு வந்து உதவாதது தான். ஆனால் என்ன புரியுது என்று குணசீலன் கேட்க, ரெண்டு பேரும் வாங்கின பொருட்கள் ரெண்டு பேருக்குமே பயனில்லாமல் போச்சு என்றான். சரி, அப்புறம் என்று குணசீலன் கேட்க, பேரை என்ன என்றான் சக்திவேல் புரியாமல். போடா மரமண்ட, நீ எல்லாம் ஒரு டாக்டர், உனக்கு இதயத்தை வெட்டி ஒட்டி ரிப்பேர் பண்ண தாண்டா தெரியும். அந்த இதயம் என்ன நினைக்குதுன்னு தெரியாது. முட்டாள் முட்டாள், நீ இவ்வளவு நாளாக முட்டாளாக இருந்தது தாண்டா இப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம். உன்னை விட அவ வடிகட்டின முட்டாள். ரெண்டு முட்டாளும் ஒருத்தர் இன்னொருத்தரை நல்லா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணின காரியத்தால் தான் நீங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சு பயன்படாமல் இருக்கீங்க. நீ அவள் நல்லா வசதியாக இருக்கணும் அப்படின்னு ஓடி ஓடி சம்பாதிச்சு பணம் சேர்த்து கொண்டு வந்த. அந்த பணம் அவளுக்கு தேவையில்லாமல் போயிருச்சு. அவள் உன்னை படிக்க வைக்க இந்த ஊரை உறவை எதிர்த்துக்கிட்டு ஒரு பொம்பளை புள்ள உன்னை படிக்க வச்சிருக்கா. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மேலே இன்னொருத்தருக்கு அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, அக்கறை இருக்குது. இது மூன்றும் சேர்ந்தது தான் காதல். அது உனக்கும் தெரியலை, அவளுக்கும் தெரியலை. ஆளுக்கு ஒரு பக்கமாக பிரிஞ்சு திசை மாறி நிற்கிறீங்க. இப்போ என்ன பண்ண போகிற? நீ பூமதிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்து நடுங்க தேவையே இல்லை. ஏன்னா அப்பச்சி அப்படியெல்லாம் எந்த சொந்தக்காரனுங்களையும் நம்பி பூமதியை அனுப்பியிருக்கவே மாட்டார். ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் பூமதியை ஊரை விட்டு அனுப்பிவிட்டார்கள். எனக்கு பயந்து கூட அனுப்பியிருப்பானுங்க. ஆனால் பூமதி எனக்கு பயப்பட மாட்டா. அவள் இப்படி வெளியூர் போக வேற காரணம் இருக்கும்.